கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த சாத்துக்கூடல் கிராமத்தில் திமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் திமுக மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் கனக செந்தில்நாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். தலைமை கழக பேச்சாளர் ஆறுமுகம், சட்டமன்ற தொகுதி சபா சந்திரசேகர், மங்கலம்பேட்டை பேரூர் கழக செயலாளர் செல்வம், விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கனக கோவிந்த் சாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலைச்செல்வன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ்குமார், மாவட்ட ஆதி திராவிட அமைப்பாளர் ராமு, வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் தர்மமணிமேல், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணித் தலைவர் அறிவுடை நம்பி உள்ளிட்டோர் பங்கேற்று தமிழக அரசின் நான்காண்டு திட்ட சாதனைகள் குறித்து சிறப்புரை ஆற்றினர். இறுதியாக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பாலகிருஷ்ணன் நன்றி உரை கூறினார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று பொதுக்கூட்டத்தை சிறப்பித்தனர்.